Welcome to Sandhiyas Kitchen. Today special Chettinad ukkarai sweet தாங்க பண்ண போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கடாயில் 100 கிராம் paasiparuppu போட்டு ஒரு 2 நிமிஷம் வறுத்து வாஷ் பண்ணி குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 100 கிராம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 100 கிராம் ரவை சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அரை மூடி தேங்காய், 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்ச paasiparuppai இப்போ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ வெல்லத்தை காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து கட்டியாகாமல் வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃபைனலாக வறுத்து வச்ச முந்திரியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்டியான செட்டிநாடு ukkarai sweet ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.